Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இறால் வந்து எப்படி பொரிக்கலாம், 65 மாதிரி தான், அதுதான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து இறால் எல்லாமே நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 6 இறால் இருக்கும். அதை நல்லா உப்பு எல்லாமே போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இதில் வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி வத்தல் பொடி. இது வந்து கலர் மட்டும்தான், ரொம்ப காரம்லாம் இருக்காது. அதையும் போட்டுட்டு இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர். இது எல்லாமே போடும்போது பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பினஸ்ஸாக இருக்கும், சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே போட்டுட்டு இதில் வந்து லெமன் ஜூஸ் வேணால் லெமன் ஜூஸ் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தண்ணி வேணும்னா லைட்டாக வந்து தொளிச்சிட்டு நம்ம வந்து விரசி எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து ரொம்ப வந்து ஒட்டாத மாதிரி இருக்குது, அதனால் நான் லைட்டாக மட்டும் தண்ணி தொளிச்சிட்டு இதை வந்து அப்படியே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சுருங்க. இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து நான் வந்து ஊற்றிருக்கேன். எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து அடுப்பில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து போட்டுட்டு கொஞ்சம் அது வந்து வெந்ததுக்கப்புறம் வந்து பாதி வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போடும்போது நல்லா மணமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு சைடு வந்து வெந்துட்டு இதை அப்படியே திருப்பி போடலாம். இறால் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம், ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு உள்ளாடி இது வந்து வெந்துடும். இப்போ வந்து ஒரு சைடு நல்லா திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு இப்போ வந்து நம்ம வந்து அடுப்புலேருந்து இதை எடுத்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து சும்மா சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளி வேணால் கட் பண்ணி நம்ம வந்து வச்சிடலாம், அவ்வளோதான். இப்போ எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. இதை வந்து அப்படியே நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்துக்கலாம். இவ்வளோ தான். கண்டிப்பாக அந்த இறால் 65 வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.